கந்த சஷ்டி கலைக்குழுவுக்கு மட்டுமல்ல, இந்த வள்ளியின் சரித்திரத்துக்கே தேவைப்படுகிறது. அதனால் 7 பேருமே ஆண் மக்களாக இருப்பதால் பெண் குழந்தை வேண்டும் என்று வரமாக வரமைக்கிறார்கள். அந்த நம்பிராஜன் நங்கை மோகினிக்கும் மானுக்கும் மகாதேவனோட அருளால் இந்த பெண் குழந்தை பிறக்கிறது. எப்படி பிறந்து அந்த பெண் குழந்தையானது வள்ளி என்று பெயர் சூட்டப்படுகிறது என்பதை அடுத்த பாடலின் மூலம் எல்லாம் அறிந்து கொள்ளலாம். தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானே நன்னே நான்னா தனம் தானே நான் நன்னே நானே நன்னே நான்னா.
செய்யர் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானே நன்னே நான்னா தனம் தானே நான நன்னே நானே நன்னே நான்னா.
ஹே அப்படி போட்டு அண்ணன் மாறே தம்பி மாறே வள்ளி கிழங்கெடுக்க நம்ம வள்ளி கிழங்கெடுக்க நம்ம வரிசையாக கிழங்கெடுத்து வருவோமாடா அண்ணா.
ஹே ஹே செய்யர் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானே நன்னே நான்னா தனம் தானே நான நன்னே நானே நன்னே நான்னா.
ஹே அப்படி போட்டு ஒய்யாரம்மா கைய வீசி நட நடங்கோ அண்ணா, அட நட நடங்கோ தம்பி, நாம் ஒற்றுமையாய் கிழங்கெடுத்து வருவோமாடா அண்ணா.
ஹே ஹே செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானே நன்னே நான்னா தனம் தானே நான நன்னே நானே நன்னே நான்னா.
ஹே அப்படி போட்டு சொல்லி முள்ளு புதர் தன்னை தாண்டுங்காடா அண்ணா, அட தாண்டுங்காடா தம்பி, நாம் சுருக்காக கிழங்கெடுத்து வருவோமாடா அண்ணா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானே நன்னே நான்னா தனம் தானே நான நன்னே நானே நன்னே நான்னா.
ஹே அப்படி அட கத்தால வேலி தன்னை தாண்டுங்காடா அண்ணா, அட தாண்டுங்காடா தம்பி, நாம் காடு வெட்டி கிழங்கெடுத்து வருவோமாடா அண்ணா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானே நன்னே நான்னா தனம் தானே நான நன்னே நானே நன்னே நான்னா.
போட்டு சிங்கம் புலி வாழுகின்ற அடர்ந்த வன காடு, அட அடர்ந்த வன காடு, நாம் சிங்காரமாய் கிழங்கெடுத்து வருவோமாடா அண்ணா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானே நன்னே நான்னா தனம் தானே நான நன்னே நானே நன்னே நான்னா.
அப்படி மானு ஒண்ணு வனம் தண்ணிலே ஓடி வந்ததால, அட ஓடி வந்ததால அந்த மாமுனிவர் சேர்ந்திடவே பெண் குழந்தை ஆக.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானே நன்னே நான்னா தனம் தானே நான நன்னே நானே நன்னே நான்னா.
அட என்ன சத்தம் என்ன சத்தம் வாருங்கடா அண்ணா, அட வாருங்கடா தம்பி, நாம் கேட்ட சத்தம் என்னவென்று கேட்டிடுவோம் அண்ணா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானே நன்னே நான்னா தனம் நானே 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 நன்னே நானா.
அப்படி கிழங்கட்டுக்கும் குழி தண்ணிலே குவா குவா சத்தம், அட குவா குவா சத்தம், நாம் கேட்ட சத்தம் என்னவென்று கேட்டிடுவோம் அண்ணா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தானே நன்னே நானா. தானே நானே நானே நன்னே நானா.
அடர்வனத்தில் பெண் குழந்தை அழுகுதடா, அட அழுகிறாளே, நாம் அதை எடுத்து வளர்த்திடுவோம் பாருங்கடா அண்ணா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தானே நன்னே நானா. தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
பால்வனத்தில் பெண் குழந்தை அழுகுதடா, அட அழுகிறாளே, நாம் பாங்குடனே அதை எடுத்து வளர்த்திடுவோம் அண்ணா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தானே நன்னே நானா. தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
வள்ளி கோழி தண்ணியை எடுத்து வந்த, அதை எடுத்து வந்த நாம் வள்ளி என்று பெயருமிட்டு வளர்த்திடுவோம் அண்ணா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தானே நன்னே நானா. தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
கல்லியங்காட்டு கருப்பராய காளி தேவி மாரி தேவி, அந்த மலையாள பகவதியோ நான் அறியேன் அண்ணா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தானே நன்னே நானா. தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
பொழுது சாயும் நேரத்தில பிறந்திருக்கா, பிறந்திருக்கா, அவளை சீராட்டி நீராட்டி வளர்த்திடுவோம் அண்ணா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தானே நன்னே நானா. தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தந்தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.